Friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, flower therapist and tarot reader. இன்றைக்கி வந்து நம்ம மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த 2025 அவங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது, அவங்களுக்கு இந்த 2025 எப்படி இருக்க போகுது, அவங்க எதிர்பார்ப்புகள் என்ன, அவங்க இப்போ ரைட் now என்ன கரண்ட் சுச்சுவேஷன், அவங்களுக்கு அதாவது அவங்களோட அந்த ரெமிடியும் இருக்குது, அவங்களுக்கு கைடன்ஸும் இருக்குது. ஓகேவா? ரெண்டாவது என்ன இந்த 2025 புது மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். சரியா? ஓகே, இந்த ரீடிங் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன லைக் கொடுத்துட்டு வாங்க. இது வந்து உங்களோட எனர்ஜி ப்ரிடிக்ஷன், உங்களோட ஆராவை ஸ்ட்ராங்காக பதிவிடும் பொழுது உங்களுக்கான மெசேஜ் கண்டிப்பாக இருக்கும். ஓகேவா? சில பேரோட பிளாக்கேஜஸ் ஒரு நல்ல விஷயத்த தடுக்குது, அதனால் அந்த ஓவர் கம் பண்ணுறதுக்காக தான் இதை சொல்கிறேன். அதனால் லைக் கொடுத்துட்டு உள்ளே வாங்க. சரி, இப்போ நம்ம வந்து ரீடிங் பார்க்கலாம். 2025 மேஷ ராசி நேயர்களுக்கு எப்படியெல்லாம் இருக்க போகுது, எப்படியெல்லாம் ஒர்க் ஆக போகுது, அவங்களோட சவால்கள் என்ன, அதை எப்படி நீங்கள் ஓவர் கம் பண்ணணும், அதையும் சொல்லித்தரேன். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்க ஒரு நியூ லைஃப் சேஞ்சஸ் நடக்க தான் போகுது. ஒரு டிவைன் லைட் மாதிரி உங்களை வந்து உங்களோட லைஃப்க்கு ஒருத்தர் வரப்போகிறாங்க. ஓகேவா? ஸோ அது ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்க லைஃப் பார்ட்னராக இருக்கலாம். மேக்ஸிமம் அதுதான் காமிக்குது. ஓகேவா? ஸோ நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு நல்ல லைஃப் பார்ட்னர், நீங்கள் பார்க்குறவங்க மெயிலாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீமேல் சப்போர்ட் அந்த மாதிரி ஒரு டிவைன் லைட் மாதிரி வருவாங்க. அவங்க ஃபைனான்ஷியலாக நல்லா ப்ரொஃபஷ்னலாக ரொம்ப வெல் செட்டில்டாக இருப்பாங்க. அவங்க வந்து மேஷம், சிம்மம், தனுஷ், கன்னி, ரிஷபம், மகரம் இந்த 6 ராசி அல்லது லக்னத்தில் அதிகமாக இருப்பாங்க. அவங்க ஏதாவது ஒரு நல்ல ஒரு சர்வீஸ் செக்டர்ஸ், இப்போது ஐடி ஃபீல்டில் இருக்கிறது, அந்த மாதிரி ஒரு நல்ல பதவியில் இருப்பாங்க அவங்க. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி சைன் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக அவங்க உங்களுக்கான பேர் தான். அது மாதிரி நீங்கள் இந்த மேஷராசி நேயர்கள் வந்து முருகர் வழிபாடு அதிகமாக பண்ணுவீங்களா? உங்களோட காட் அவர் வந்து உங்களுக்கான இந்த விஷயங்களை, நல்ல விஷயங்களை கொடுக்குறாரு. ஸோ இந்த 2025 உனக்கு நல்ல பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? நீங்களும் கூட இந்த ரீடிங் பார்க்குறவங்க ஒரு நல்ல போஸ்டிங்கில் ஒரு ஹையர் அத்தாரிட்டி மாதிரி இருக்கலாம். உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு சிலருக்கு வந்து குழந்தை பாக்கியம் அப்படி வேணும் அப்படி சொல்லி ரொம்ப நாளாக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு புது வரவு இருக்குது. ஓகேவா? உங்கள் வீட்டுக்கு ஒரு அழகான ஒரு க்யூட் சைல்டு வருவாங்க, ஆண் குழந்தை பாக்கியம் இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு பெண் குழந்தைகளும் பிறக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகேவா?
ஒரு சிலருக்கு வந்து கவர்மெண்ட் ஓரியன்டான அந்த விஷயங்கள், இப்போ வந்து ஒரு நல்ல போஸ்டிங் வேணும், ரொம்ப நாளாக எக்ஸாம் எழுதிட்டுருக்கீங்க, நான் வந்து இந்த எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ணிடுவேனா, இதன் மூலமாக நான் என்னோடய ஹையர் ஸ்டடிக்கு இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அதனால் இதை நான் தொடர்ந்து செய்கிறேன், எனக்கு இந்த வருஷத்துலையாவது அதுக்கான ஒரு முயற்சி பண்ணால் கிடச்சிருமா, அந்த மாதிரி ஏதோ ஒரு கவர்மெண்ட்டோட ஓரியன்டான விஷயங்கள், இல்லைன்னா ஒரு ஹையர் ஸ்டடீஸ்க்கு படிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே மூவ் ஆன் ஆகும் உங்களுக்கு. அங்கே ஒருத்தர் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியான பர்சன் வரலாம். உங்களுக்கு லைஃப் பார்ட்னராக வரக்கூடியவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப, அதாவது அவங்களும் வந்து ஃப்ரீடமாக யாரோட இதுலேயும் உங்களை ரொம்ப க்ரஷ்லாம் பண்ண மாட்டாங்க. ரொம்ப ஃப்ரீயாக உங்களுக்கு வந்து எல்லாமே உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுவாங்க. ரொம்ப ஃப்ரீயாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து க்ரஷ் பண்ணியெல்லாம் எடுக்க மாட்டாங்க. அவங்க எவ்வளோ ஃப்ரீடம் வச்சுருக்காங்களோ அந்த ஃப்ரீடத்தை உங்களுக்கும் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் பாஸ்ட் லைஃப்பில் ஃபேஸ் பண்ண விஷயங்களை இந்த லைஃப்பில் நீங்கள் ஃபேஸ் பண்ண தேவையில்லை. ஆனால் இந்த ரீடிங் பார்க்குறவங்க 75% உங்களோட அந்த பாஸ்ட் லைஃப் பிரேக்கிங்கில் இருக்கீங்க. ஒரு சிலர் லவராக இருக்கலாம், ஒரு சிலர் வந்து திருமணமானவங்க, சிங்கிளாக இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களோட இந்த எதிர்பார்ப்புகள் இப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களோட அந்த குணாதிசயங்கள் இப்படி தான் இருக்கும். சரியா? சரி, ஓகே. தொடர்ந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது ஒரு சிலர் வந்து நீங்கள் உங்களோட கரண்ட் சுச்சுவேஷன் பார்த்திங்கன்னா நீங்கள் நிறைய பயம் ஜாஸ்தியாக இருக்குப்பா. இப்போ நான் சொன்ன இந்த புதிய விஷயங்களெல்லாம் உங்களுக்கு 2025 உங்களுக்கு வந்து நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்க அந்த பயம், பதட்டம், இந்த தோல்வி அது வந்து அடிக்கடி நடக்குது. நீங்கள் வந்து பாஸ்ட்டில் கூட நீங்கள் நிறைய முயற்சிகள் இந்த திருமணத்துக்காக இருக்கலாம், இல்லைன்னா லவ் ரிலேஷன்ஷிப்பில் கூட 1 or 2 விஷயங்கள் நீங்கள் வந்து ஃபெயிலியர் பார்த்துருப்பீங்க. மோர் தென் 1 or 2 அப்படி தான் காமிக்குது. ஒரு சிலர் வந்து மணியில் வந்து லாஸ் ஆகிருக்கும், மணி ஏமாற்றிருப்பாங்க. அது வந்து ரொம்ப நெருங்கினவங்களே, ஓகேவா, அந்த மாதிரிலாம் இருக்குது. சொந்த குடும்பத்திலே வந்து ரொம்ப ஈகோஸ்டிக்ஸ், உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறதுனா, நீங்கள் சொல்கிறத அவங்கள அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, அவங்க சொல்கிறதையும் நீங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டீங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் சில பேருக்கு போயிட்டுருக்கு. இதை பற்றி யோசித்து யோசித்து ரொம்ப என்ன சொல்கிறதுனா, எப்படி இருக்க போகுது இந்த வருஷம் ஃபுல்லாக எப்படி இருந்தது, அடுத்த வருஷம் எப்படி இருக்க போகுது, நம்ம எப்படி இந்த இவங்களை எப்படி நம்ம ஈடுகட்டுறது, இவங்களை எப்படி சமாளிக்கிறது, இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அந்த மாதிரி ஒரு தாட் ஓடின்னு இருக்கு. ஹெல்த்து வந்து கொஞ்சம் சில பேருக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. உங்களோட ஹெல்த்தில் கவனம் வைக்கணும், ஓகேவா? இந்த பாஸ்ட், இந்த இந்த ஃபெயிலியர் பார்த்து இந்த வருஷம் ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு கொலாப்ஸில் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் போயிட்டுருக்கு அப்படின்னா இது நெக்ஸ்ட் இயரும் தொடராமல் இருக்கணும் அப்படின்னா அந்த மாற்றத்தை நீங்கள் கொடுக்கணும். கடவுள் கொடுக்குற மாற்றத்தை நீங்கள் ஏற்றுக்கிறதுக்கு உங்களுக்குள்ளே இருக்க இந்த தேவையற்ற இந்த ஆழ்மன பதிவுகள், இந்த ரெக்கார்டு, இது எல்லாத்தையும் கிளென்ஸ் பண்ணணும். ஓகேவா? ஹீலிங் தெரிகிறவங்க ஹீலிங் பண்ணிக்கோங்க. ஹீலிங் வந்து இதுக்கெலாம் வந்து எப்படிங்கிறதெல்லாம் விவரமாக எங்கேயும் சொல்கிறது கிடையாது. சும்மா பிளைண்டாக வந்து நீங்கள் வந்து மெடிடேஷன் பண்ணுங்க மெடிடேஷன் பண்ணுங்கன்னா மட்டும் வந்துடாது. மெடிடேஷனில் என்னென்ன லெவல் இருக்குது, அது எப்படி அந்த வைப்ரேஷனை யூஸ் பண்ணணும், அதை ப்ராப்பராக கைட் பண்ணுற குருமார்கள் இருந்தாங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள். ஆனால் தேவையில்லாத இதில் போய் மாட்டிக்காதீங்க, அவ்வளோதான் சொல்வேன். உங்களுக்கு ஏதாவது புரிதல் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட எண்டில் உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் வந்து நான் இப்போ வந்து ரெகுலராக சொல்லிகிட்டு தான் இருக்கேன். ப்ரீவியஸ் என்னோடய வீடியோஸ் அதோட அந்த லிங்க் இருக்குது, அதை வேணால் கூட நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? எதனால் அப்படி சொல்கிறேன், என்ன விஷயங்கள் உங்களுக்கு வேணும், உங்களுக்கு லைஃப் கோச்சிங் கிளாஸ் பற்றி ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லைனா பழைய என்னோடய ப்ரீவியஸ் வீடியோஸ் வந்து லிங்க்கு வந்து இருக்குது, எண்டு ஸ்க்ரீனில் வரும் உங்களுக்கு, அதில் பார்த்துக்கோங்க. அதுலேருந்து நீங்கள் மூவ் ஆன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான அந்த 2025 இறைவன் கொடுக்குற அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களால் ரிசீவ் பண்ணிக்க முடியும். ஏன்னா நீங்கள் இவ்வளோ ஸ்ட்ரகிளில் இருந்துகிட்ருக்கீங்க, கரெக்டாக? உங்களோட ஏஜ் குரூப்லாம் பிலோ 35, 40, ஒரு சிலர் 25 அந்த மாதிரி இருப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து உங்களோட ஹெல்த்தில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உங்களோட ஆரா சக்ரா வந்து இம்பேலன்ஸில் இருந்ததுன்னா நீங்கள் வந்து அதை பவர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? உங்களோட ஆழ்மன பதிவுகள் ரெக்கார்டு இருக்குது அப்படின்னா அதை கிளியர் பண்ணுங்கள். உங்களோட அந்த ரெக்கார்டை கிளென்ஸ் பண்ணிவிட்டு மூவ் ஆன் பண்ணுங்கள். ஓகேவா? இதெல்லாம் வந்து ஒரே நாளில் டப்புன்னு இப்படி போட்டு அப்படி போட்டுட்டு இந்த இங்கிலீஷ் மெடிசன் சாப்பிட்டிங்கன்னா ஒரே நாளில் ஆஃப் பண்ணி அதுக்கு சைடு எஃபெக்டாக ஒரு 3 மாதம் 6 மாதம் கழித்து பெரிய லெவலில் வரும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் உங்களுக்கு இந்த ப்ராசஸை வந்து எப்படி வந்து பண்ணால் சரியாக வரும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் ப்ரீவியஸ் வீடியோவில் நான் வந்து கொடுத்துருக்கேன். இந்த ஸ்க்ரீனோட எண்டில் கூட அதை நான் வந்து வைக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. சரியா? ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன். ஸோ இதுலேருந்து ப்ரிகாஷன்ஸ் எடுத்துக்கோங்க. உங்களை ஹெல்த்தில் கவனம் வைங்க. உங்களோட ஆரா சக்கரா ரொம்ப இம்பேலன்ஸில் இருக்குது, ரொம்ப பயம், பதட்டம், பழைய ஃபெயிலியரோட ரெக்கார்டும் இருக்குது. சில பேர் வந்து மணி விஷயத்தில் ஏமாந்துருப்பீங்க, சில பேர் வந்து ரிலேஷன்ஷிப்பில் வந்து ரொம்ப அடி வாங்கியிருப்பீங்க. அது லவ் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், இல்லைனா வந்து திருமணமான வாழ்க்கையாக இருக்கலாம், திருமண வாழ்க்கையில். சரியா? ப்ராப்பர் ஹீலிங் எடுத்துக்கோங்க. சரி, ஃபர்தராக என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் வந்து உங்களுக்கு 2025 ரீகன்சிலேஷனுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சைக்கிள் இப்போது நீங்கள் யாராவது சிங்கிளாக இருக்கீங்க, இல்லைனா வந்து பிரேக்கில் இருக்கீங்க, உங்கள் பர்சன் வருவாங்களா மாட்டாங்களா, ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக 2025 இதுக்கான ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. சில பேருக்கு வந்து லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, திருமணமாகி ரொம்ப நாளாக கொஞ்சம் உங்களோட ஹஸ்பண்டுக்கும் உங்களுக்கும் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்குது அப்படின்னாலும், பிரேக்கில் இருக்கீங்க அப்படின்னாலும் ரீகன்சிலேஷனுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முடிவு உங்கள் கையில். நீங்கள் வந்து ரீகன்சிலேஷன் போகிறதா இல்லைன்னா புதிய பயணத்தை தொடர்றதா, உங்களுக்கு வந்து அதில் உடன்பாடு இல்லை. சில பேருக்கு அப்படியா குழப்பத்தில் இருக்கீங்க, ஏற்றுக்கலாமா வேணாமா? எனக்கு இந்த வருஷத்துலேயே நடந்தால் நான் வந்து ஏற்றுக்குவேன், இன்னும் அடுத்த வருஷம்லாம் இன்னும் வெயிட் பண்ண முடியாது அப்படிலாம் தேர்ட் ஓடிட்டுருக்கா. அதாவது கீ உங்கள் கையில் தான். ஒரு சிலர் ரீகன்சிலேஷன் ஆகணும்னு நினைக்கிறீங்க, பட் ஆனால் ஆசிலேஷனில் இருக்கீங்க. அது செட் ஆகுமா? திரும்ப வந்து நான் வந்து காயப்படுவேனா? ஆனால் இந்த சைக்கிள் மாறும் தான் சொல்கிறாங்க. ஓகேவா? ஒரு சிலருக்கு வந்து உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் மூலமாக இது பழைய சொத்துக்கள் உங்களுக்கு வரணும்னு இருந்தால் அந்த சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். அவங்களுக்கு என்ன சொல்கிறதுனா, ஒரு மூதாதையர் வழிபாடு பண்ணுறது, அப்புறம் வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். இதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது உங்கள் குடும்பத்தாரோட அந்த சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். அவங்களோட அந்த பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு கிடைக்கிறனால செல்வ வளம் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? ஸோ ஒரு சிலர் நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணாமல் விட்டுட்டிங்கனாலும் அதை வந்து கொஞ்சம் பாருங்கள், அவங்கள ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி மூதாதையருக்கு திதி கொடுக்கறது, மூதாதையர் வழிபாடு பண்ணுங்கள், குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். உங்களுக்கான ஒரு தெளிவான மைண்ட் செட்டை நீங்கள் வந்து இன்ட்யூஷன் கேளுங்க. உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஆசிலேஷன் இருக்குது அப்படின்னா பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க. அது ப்ராப்பராக நீங்கள் வந்து இப்போ வந்து ரீகன்சிலேஷன் ஆகுதுனாலும் பாஸ்டில் நடந்த அந்த விஷயங்கள், காயங்கள் எல்லாமே மனசில் ஆழ்மன பதிவாக இருக்கும். அதை வந்து நீங்களும் கிளன்ஸ் பண்ணி அதை வந்து க்ளீன், அதை வந்து எடுத்துகிட்டு உங்களோட ஆரா சக்கராவை பவர் பண்ணணும். ஓகேவா? அதே மாதிரி அவங்க ஆப்போசிட் உங்களோட பர்சன் வராங்க, அது ஃபீமேலாக இருந்தாலும் சரி மேலாக இருந்தாலும் சரி, உங்கள் ஹஸ்பண்ட் இல்லை மனைவி வராங்கன்னா அவங்களுக்கும் அந்த ரெக்கார்டு இருக்கும். இது திரும்ப திரும்ப வந்து வீட்டில் பிரச்சனை வராமல் இருக்கணும், இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து இந்த இதெல்லாம் ஓடக்கூடாது அப்படின்னா உங்களை முழுதுமாக உங்களோட மனம், உடல், ஆன்மா மூணுத்துலேயும் இருக்க அந்த டிஸ்டர்பன்ஸ், அந்த ஆழ்மன பதிவு ரெக்கார்டை கிளியர் பண்ணிவிட்டு மூவ் ஆன் பண்ணுங்கள். அதுக்கான எல்லா விஷயங்களையும் நான் வந்து ப்ரீவியஸ் இதில் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இந்த வீடியோவோட எண்ட்லேயும் நான் தரேன். ஓகேவா? அதை பார்த்துக்கோங்க. சரியா?
ஓகே, உங்களுக்கு வந்து இந்த பழைய சைக்கிள், இந்த பாஸ்ட் சைக்கிள் சீக்கிரமே முடிஞ்ச ஒரு நியூ பிகினிங்ஸ், நல்ல ஒரு செல்வ செழிப்பு, நீங்கள் எடுக்கிற முயற்சிகளெல்லாம் நல்ல ஒரு வெற்றிகரமான ஒரு விஷயம். சில பேர் கூட்டு தொழில் பண்ணுறது, குடும்ப தொழில், அதாவது நீங்கள் உங்கள் மூதாதையர் பண்ண அந்த விஷயங்கள் அதை ஃபாலோ பண்ணுறது, அந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா இந்த 2025 உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து அந்த லைஃப் பார்ட்னர் எப்படி வருவாங்க அப்படின்னா, அவங்கள நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பொது இடத்துல பார்க்குற மாதிரி, நீங்கள் ஒர்க் பண்ணுற பிளேஸு, ஓகேவா, உங்களோட டீமில் நீங்கள் வந்து ஒரு குரூப்பாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்களா, அந்த டீமில் கூட அவங்க இருக்கலாம். அது மாதிரி நீங்கள் வந்து இதை கோவில், சர்ச் அந்த மாதிரி பொது இடங்களில் மீட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து சர்ப்ரைசிங் கிஃப்ட் அந்த மாதிரி அவங்க மூலம் அவங்க வந்து திடீர்னு உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுவாங்க, உங்களை அப்ரோச் பண்ணலாம். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ப்ரப்போஸ் பண்ணும்போது அவங்க உங்களுக்கான சோல் தான் அப்படின்னா நீங்கள் வந்து மூவ் ஆன் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க. ஏன்னா இப்போ வந்து இந்த ரீடிங் பார்க்குறவங்க மோஸ்ட் ஆஃப் பிரேக்கில் இருக்க மாதிரி தெரியுது. உங்களுக்கு ஆழ்மன பதிவுகள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த நியூவாக வர பர்சனையும் வந்து அது வந்து இது பண்ணிடும். ஓகேவா? அவங்களுக்கு அந்த நெகட்டிவிட்டியை கொடுத்துரும். அவங்களும் வந்து உங்களுக்கு பாஸ்டில் நடந்த அதே மாதிரி ஒன்று ஒரு அதை விட கொஞ்சம் வீரியம் அதிகமாக கூட ரியாக்ட் பண்ண சான்சஸ் இருக்குது. அதனால் ஒரு வாட்டி அடி வாங்கினதே ஒரு பாடமாக வச்சுக்கோங்க, அடுத்தடுத்து ஃபெயிலியர் பார்க்காதீங்க. அதனால தான் இந்த ஹிண்ட் சொல்கிறேன். ஓகேவா? இது முக்கியமான விஷயம், அதனால் இதை வந்து நோட் அவுட் பண்ணிக்கோங்க. ஆனால் அவங்க வந்து உங்களோட ஏஜில் சின்னவங்களாக இருப்பாங்க. ஸோ நல்ல ஒரு செலிப்ரேஷன்ஸ் இந்த 25இல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு போகிறது, இல்லைனா உங்களோட பர்த்டே பார்ட்டிக்கு யாராவது இன்வைட் பண்ணுறது, இல்லைனா உங்களோட என்கேஜ்மெண்ட் நடக்கலாம், இல்லைனா உங்களோட மேரேஜ் செரிமனி அதை அதுக்கான விஷயங்கள் ஏதாவது நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணுவீங்க. ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் ஒரு சிலருக்கு நடக்குது. ஸோ ஹாப்பியான விஷயங்கள், கடவுள் ஒரு ஆசீர்வாதம் எல்லாத்தையும் கொடுக்குறாரு. அதை எப்படி வாங்கிக்கணுங்கிற அந்த விஷயத்தையும் நான் அந்த டாக்டிக்ஸ் சொல்லிட்டேன். ஓகேவா? இன்கேஸ் அதிலலாம் ஏதாவது ஒரு ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணுறீங்கன்னா நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க, பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க. ஓகே, கண்டிப்பாக இந்த மேஷராசி நேயர்கள் கொஞ்ச நாளாக குழப்பத்தில் இருக்கிறீங்க. டிசிஷன் மேக்கிங்கில் ரொம்ப லேகின்னு தெரியுது அப்படியா? நீங்கள் ஒரு சிலர் அபவ் 40, 45, 50 அந்த மாதிரி கூட இருக்கலாம். ஆனால் மெச்சூரிட்டி கம்மியாக இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி ஒரு சிலர் 25 பிலோ கூட இருப்பீங்க.
30, 25 அந்த மாதிரி உங்களுக்கு இப்போ வந்து சரியான ஒரு டிசிஷன் மேக்கிங்கில் லேகிங் இருக்குப்பா. அது கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதை கிளியர் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட இன்ட்யூஷனை சரியாக கேளுங்க. உங்களுக்கு இதில் லேகிங் இருக்குன்னா உங்களுக்கு லைஃப் கோச்சிங் கிளாஸ் பற்றி சொல்லியிருக்கிறேன். உங்களோட ஆழ்மன பதிவு ரெக்கார்டை கிளியர் பண்ணுங்கள். ஒழுங்காக அந்த 21 நாள் கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு டிவைனோட பவர் அழகாக இந்த 2025 ஒரு என்னென்ன விஷயஸ் கொடுக்குறாங்களோ அதை வாங்கிக்கோங்க. சரியா? நீங்கள் நினைக்கிற அந்த மெட்டீரியலிஸ்டிக் லைஃப் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஜாபுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, ரிலேஷன்ஷிப்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, அப்புறம் ஏதாவது ஒரு எக்ஸாம் எழுதி உங்களோட ஹையர் ஸ்டடீஸ்க்காக ட்ரை பண்ணுறீங்க. ஒரு சிலர் திருமணத்துக்காக, அதாவது ரெண்டாவது மேரேஜ் மோஸ்ட் ஆஃப் அதான் தெரியுது, செகண்ட் மேரேஜ் பண்ணுற மாதிரி. ஒரு சிலருக்கு வந்து ப்ரப்போஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா கூட உங்களோட பாஸ்டில் நீங்கள் ஏதாவது ஃபெயிலியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் அது செகண்ட் தான். அதனால் நீங்கள் ஃப்ரெஷ். இன்றைக்கி யாருமே வந்து புதுசாக ப்ரப்போஸ் பண்ணுறாங்க, புதுசாக மீட் பண்ணுறீங்க, புதுசு அப்படி கிடையவே கிடையாது. உங்களோட பாஸ்ட்டை நீங்கள் நினச்சி பாருங்கள். உங்களுக்கு ஆழ்மன பதிவுகள் கண்டிப்பாக இருக்குது. அதனால தான் அடுத்தடுத்த லைஃப்பில் உங்களுக்கு அதை ஒரு சிலருக்கு வந்து 3 மாதத்தில் தெரியுது, ஒரு சிலருக்கு வந்து 3 வருஷம் ஆனால் தான் தெரியுது. ஆனால் அந்த 3 வருஷத்தில் நீங்கள் படாத பாடுபட்டுருவீங்க. அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து ஸ்டெபிள் பண்ணணும்னு சொல்லி நிறைய விஷயங்களை இது பண்ணிவிடுவீங்க, கஷ்டத்தை வந்து ஏற்றுக்குவீங்க. ரொம்ப வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அதெல்லாம் முடித்து 3வது வருஷம் வரும்போது என்னால் முடியாதுப்பா, அவள் தான் இதுக்கு இதோட அதுக்கு ஒரு எண்டிங் வச்சுருவீங்க. இதுக்கு என்னென்னா, அதுக்கு தான் நான் சொன்னேன், நான் வந்து ஒரு ப்ரீவியஸ் என்னோடய இதிலெல்லாம் போட்டிருக்கேன், நான் என்னோடய வீடியோஸ்லலாம் இருக்கும் பாருங்கள். ஏன்னா அது எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணேன்னா இது பெரிய லாங் வீடியோவாக போகும், அதை பார்த்துக்கோங்க. இந்த வீடியோட எண்டில் வேணால் கூட அதை நான் தரேன், சரிங்களா? அது என்னென்னா, நீங்கள் வந்து பாஸ்ட் லைஃப்பில் நடந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஏற்றுக்காதப்போ, அது வந்து உங்களோட என்ன சொல்கிறது, பாசிட்டிவாக இல்லாமல் அது ஒரு நெகட்டிவாக நடந்துருச்சுன்னா உங்கள் வாழ்மனம் ஏற்றுக்காது. அது ரெக்கார்டு. அந்த ரெக்கார்டு இருந்ததுன்னா ஃப்யூச்சராக அது பாதிக்கும். இப்போ உங்கள் மனசு வந்து ஒரு மண் மாதிரி. அந்த மண்ணுக்குள்ளே நீங்கள் நல்ல விதையை விதைச்சாலும் வளரும், கெட்ட விதையை விதைச்சாலும் வளரும். நல்ல செடி போட்டாலும் வளரும், நீங்கள் வந்து கஞ்சா செடி அரளி செடி போட்டாலும் அது வளரும். ஏன்னா அது அரளி செடி நான் வளர மாட்டேன், அது விஷ செடின்னு சொல்லுமா? தெரியாது மண்ணுக்கு. அதே மாதிரி தான் அந்த மனசும். மனசுக்கு வந்து நல்லது கெட்டதெல்லாம் தெரியாது. அதில் என்ன நீங்கள் போட்டு அதில் டம்ப் பண்ணி விட்றீங்களோ அது வளரும். அது ஒரு சிலருக்கு ஒரு மாதத்தில் வளரும், ஒரு சிலருக்கு ஒரு வருஷத்தில் வளரும். அந்த வளர்கிறதுக்குள்ளே நீங்கள் படாத பாடுபட்டு அது வெளியே வந்த பிறகு தான் தெரியும், அடடா நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி தானே அனுபவித்தோம், திரும்ப இப்படி அனுபவிக்கிறோம் அப்படி சொல்கிறது அந்த விஷயம் அப்போ தான் புரிய வரும். அது வரைக்கும் புரியாது.
சரி, ஓகே. கண்டிப்பாக 2025 உங்களுக்கு நல்ல விஷஸ், நல்ல ஒரு இதெல்லாம் இருக்குது. ஓகேவா? திருமண பாக்கியம் இருக்குது, குழந்தை பாக்கியம் இருக்குது, வேலை வாய்ப்பு இருக்குது, மணி ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கைக்கூடி வர மாதிரி இருக்குது. எல்லாமே நீங்கள் வந்து ரிசீவ் பண்ணுங்க. அதுக்கு என்ன தடைகள் இருக்கோ அதையும் சொல்லிட்டேன். ஓகேவா? அதை சரி பண்ணிக்கோங்க. ஏன்னா இதை பார்க்குறவங்க கண்டிப்பாக பிரேக்கில் தான் இருக்கீங்க. ஒரு சிலருக்கு புது ஐடியாக்கள் வரும். அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாமா வேணாமா, அது ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், இல்லைன்னா உங்களோட ஜாப் கேரியருக்காக நீங்கள் குருமார்களோட வழிகாட்டுதலை ஃபாலோ பண்ண சொல்லிட்டாங்க. கண்டிப்பாக நீங்கள் தான் வந்து முருகர் பக்தர் இல்லைன்னா சாய் டிவோட்டிஸாக தான் இருப்பீங்க மேஷராசி நேயர்கள். ஓகே, எஸ், குருமார்களுடைய வழிகாட்டுதலை ஃபாலோ பண்ணுங்கள். முருகர் இல்லைன்னா வந்து உங்களுக்கு மைக்கேல் ஏஞ்சல் கூட நீங்கள் ஒரு சிலர் வந்து ப்ரே பண்ணுவீங்க. ஆமாவா இல்லையா? கமெண்ட்டில் பதிவிடுங்க. ஓகேவா? ஸோ இவங்களோட பிளஸ்ஸிங்ஸ் இருக்குப்பா. ஒரு சிலருக்கு வந்து லவ் ரிலேஷன்ஷிப்பில் பிளாக் மேஜிக் இருக்குப்பா. ஓகேவா? உங்களோட ரிலேஷன்ஷிப் பிரேக்கில் இருக்கிறதுக்கு காரணம் இந்த மாதிரி விஷயங்கள் தான் ஒரு சிலருக்கு. ஓகேவா? அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ ரொம்ப வந்து எதையுமே கண்டுக்கிறது கிடையாது, எதையுமே வந்து ஃபாலோ பண்ணுறதில்ல, யூனிவர்ஸ் கொடுக்குற விஷயங்களை கவனிக்கிறதில்ல, ஹெல்ப் கேட்கறதில்ல, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்டலாம் எதுவும் ஹெல்ப் கேட்கறதில்ல, எவ்வளோ மேக்ஸிமம் என்னால் முடியுதோ நான் தாங்குவேண்டா அப்படின்ற மாதிரி இருக்கீங்க. உங்கள் லைஃப்பில் ஒரு நல்ல ஒரு வெல் செட்டில்டான பர்சன், அது மாதிரி ஒரு நல்ல எப்படி சொல்கிறதுனா ஒரு ஹையர் போஸ்டிங்கில் இருக்கிறவங்க, லீடர்ஷிப் குவாலிட்டியில் இருக்கிறவங்க உங்களோட லைஃப் பார்ட்னராக வராங்க. பட் அதை அவங்கள நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கணும் அப்படின்னா உங்களோட இந்த விஷயங்களெல்லாம் கிளியர் பண்ணணும், உங்களோட இந்த நெகட்டிவிட்டியெல்லாம் நீங்கள் கிளியர் பண்ணணும். சரி, உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணால் நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து ரீடிங் எடுத்துக்கோங்க. ஓகேவா? உங்களுக்காக ஒரு ஹாஃப் அன் ஹவர் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள், எவ்வளோ ட்ராபேக் ஒரு சிலருக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து வெளியே வர்றது, மூவ் ஆன் ஆகுறதெல்லாம் ரொம்ப ரேருங்க. ஏன்னா கடவுள் அந்த விஷயம் கொடுத்துட்டு தான் இருக்கார். பட் ஆனால் அதை வந்து ரிசீவ் பண்ணுறதுக்கான அந்த கெப்பாசிட்டி உங்களுக்கும் நேரம் கொஞ்சம் இதுவாக இருக்குது. ரெண்டாவது இந்த மாதிரி டெவில் எனர்ஜிலாம் இருந்ததுன்னா அது தட்டுப்பட்டு போகும். ஓகேவா? அதுக்கு என்ன செய்யணும், எப்படி செய்யணும், என்னங்கிறது எல்லாமே பர்சனல் ரீடிங் வந்தீங்கன்னா உங்களுக்கு புரிய வைப்பேன். சரிம்மா? எல்லா வீடியோலேயும் நான் இதை சொல்லிட்டு இருந்தேன்னா வீடியோ பெரிய லென்த்தாக போயிடுது. அதனால் தயவு செஞ்சு பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கான விஷயங்களை கரெக்டாக பார்த்து சொல்ல முடியும். இது கலெக்டிவ் ரீடிங். ஓகேவா?
சரி, மேசராசி நேயர்களுக்கு இந்த 2025 அனைத்து சௌபாக்கியங்களையும் செல்வ செழிப்பையும் தரட்டும்னு இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி. ஓகேவா? நம்மளோட சேனல் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க, தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? கிளாஸ் ஏதாவது வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கிளாஸ் எடுத்துக்கோங்க. வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க, இல்லை டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. இது வாட்ஸ்அப் நம்பர். இதை காண்டாக்ட் பண்ணுங்கன்னா கால் பண்ணி காண்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லலை. நான் எந்நேரம் கால் பண்ண அட்டன் பண்ணுற சுச்சுவேஷன் நமக்கு கிடையாது. அதனால தான் சொல்கிறேன். வாய்ஸ் மெசேஜ் போட்டிங்கன்னா நான் ஃப்ரீ ஆகிட்டு அதை பார்ப்பேன், உங்களுக்கு ரிப்ளை கொடுப்பேன். எந்நேரம் நான் வந்து கால் எடுத்து அட்டன் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஓகேங்களா? வாய்ஸ் கால் வந்து உங்களோட மெசேஜ், உங்களுக்கு வந்து நீட்ஸ் இருக்குது, எனக்கு சொல்யூஷன் வேணும், எனக்கு இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னு ஸ்ட்ராங்காக நீங்கள் கேட்குறதா இருந்தால் எனக்கு வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க, ஷார்ட்டாக கொடுங்க. என்ன வேணுமோ அதை ஷார்ட்டாக சொல்லுங்கள். பர்சனல் ரீடிங் வேணுமா? பர்சனல் ரீடிங் வேணும். கிளாஸ் கற்றுக்கணுமா? கிளாஸ் கற்றுக்கணும். உங்கள் பேர், டேட் ஆஃப் பர்த்து அனுப்புங்க. அது கூட அனுப்ப மாட்டேறீங்க. ஒரு பேர், டேட் ஆஃப், எத்தனை பதிவில் சொல்கிறேன், பேரும் டேட் ஆஃப் பர்த்து அனுப்புங்கன்னு. அது அனுப்புனா என்ன உங்களுக்கு? மொட்டையாக வந்து ஹாய் போடுறது, அதுக்கப்புறம் வேறு எதுவும் பண்ணுறது கிடையாது. சரி, இவங்க பர்சனல் ரீடிங் தான் வராங்கன்னு சொல்லிட்டு நானாக அந்த இது கொடுத்தாலும் அதுக்கப்புறமா அது எதுவுமே இப்போ ரெஸ்பான்ஸ் இல்லை. அதுக்கு நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ண அவசியமே இல்லையே. ஒரு கர்டசி, இவ்வளோ லேக்கிங்கில் இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு ஹை ஓப்பனிங். எந்த சேனலும் நீங்கள் எவ்வளோ வேணால் பரிகாரம் பண்ணுங்கள், உங்ககிட்ட நீங்கள் உங்களோட உடல் மனம் ஆன்மாவை சரி பண்ணலைன்னா எந்த ஒரு விஷயமும் உங்ககிட்ட வராது. அடித்து சொல்வேன். நீங்கள் எவ்வளோ பெரிய ஸ்பிரிச்சுவல் லீடராக போய் பாருங்கள், அவங்க கூட இந்த லேக்கிங்கில் தான் இருக்காங்க இப்போ. ஏன்னா சில பேருக்கு அது தெரியவே இல்லை. இந்த கிறிஸ்டல் வச்சு பண்ணுங்கள், அதை ஹீல் பண்ணுங்கள், இதை ஹீல் பண்ணுங்கள். எப்பா ஹீல் பண்ணி உங்கள் மனசை உங்களால் மேனேஜ் பண்ண முடியலன்னா நீங்கள் எந்த விர்ச்சுவல் பண்ணாலும் பலிக்காது. எவ்வளோ வேணால் வாங்கி வீட்டில் ஒரு சேர்த்து வைங்க, அதுக்கெலாம் ரெடியாக இருப்பீங்க. ஓ, நான் இந்த பொருளை வாங்கி வச்சுட்டா என்னோடய பிரச்சனை அப்படியே சரியாயிடும், ஓகே. ஆனால் நீங்கள் மாற மாட்டீங்க. உங்களுக்குள்ளே என்ன மாற்றம் வரணும்? நீங்கள் எந்த இடத்துல லேக் பண்ணி எந்த இடத்துல தப்பு பண்ணுறீங்க? ஒரு கிளாஸ் டீச்சருக்கு தான் தெரியும் இந்த குழந்தை இந்த சப்ஜெக்டில் வீக்காக இருக்குது, இந்த குழந்தை இந்த இடத்துல வந்து கரெக்ட் பண்ணால் தான் அது அந்த சப்ஜெக்டை வந்து ஸ்ட்ராங் பண்ண முடியும்னு அவங்களுக்கு தெரியும். ஒரு குருவுக்கு தெரியும் இந்த பிள்ளை எந்த இடத்துல தப்பு பண்ணுது, இதை எப்படி வந்து கரெக்ட் பண்ணணும்னு. அதை தான் நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். நீங்கள் வந்து கிளாஸ் டீச்சர் இல்லாத கிளாஸ் ரூமில் உட்காந்து காப்பி வச்சுட்டு வர மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையை இப்போ நடத்திட்டு இருக்கீங்க. இதுக்கு மேலே எவ்வளோ ஈஸியாக புரிய வைக்கிறது நான்? அவ்வளோதான். இதுதான் உங்கள் தலையெழுத்தா? கடவுள் வந்தால் கூட காப்பாற்ற முடியாது. இதுக்கு மேலே ஒரு ஐ ஓப்பனிங் யாராலும் கொடுக்கவும் முடியாது. ஓகேவா? இன்றைக்கி அவங்கவுங்க வந்து சேனல் நடத்திட்டு போகிறதுக்காக நிறைய இந்த மாதிரி இதை வாங்கி வைங்க, அதை வாங்கி வைங்க, இதை வாங்கி வச்சிட்டிங்கன்னா சரியாயிடும், இதை பண்ணிட்டீங்கன்னா சரியாயிடும், ஒரே ஒரு சக்கராவை ஹீல் பண்ணிட்டீங்கன்னா உலகத்தையே மாற்றிடலாம்.
உங்களை எப்படியெல்லாம் அவங்க இன்ட்ராக்ட் பண்ணி உங்களை உள்ளே இழுக்கிறாங்க, அதிலெல்லாம் போய் மாட்டிக்குவீங்க. ஆனால் உங்களுக்கு தெள்ள தெளிவாக இந்த கிளாஸ் வந்து கற்றுக்கோங்க, இதை வந்து பண்ணிங்கன்னா உங்களோட உடல் மனம் ஆன்மாவை சரியாக வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லாத்தையும் உங்களால் சரியாக பண்ண முடியும்ன்ட்டு இவ்வளோ கிளியராக சொல்லிகிட்ருக்கேன். கற்றுக்கிறது டிவைன் வந்து காட்டை தான் காட்டுவாங்க, வாயில் எடுத்துன்னு வந்து ஊட்ட மாட்டாங்க, யாரையும் ஃபோர்ஸும் பண்ண மாட்டாங்க. யாரோட சொந்த இதுலேயும் வந்து அவங்களோட விருப்பம் இல்லாமல் அவங்க லைஃப்பில் வந்து கையும் வைக்க மாட்டாங்க. நீ இதை செஞ்சே ஆகணும்னு சொல்லி கட்டாயப்படுத்த மாட்டாங்க. உங்களுக்கு ஃபுல் சுதந்திரம் இருக்குது. நீங்கள் ப்ளஸ் பண்ணுறதுக்கும் என்ன கைடன்ஸ் வரணும் கொடுத்தா இந்த பிள்ளை இந்த தவறை செய்யாமல் திரும்ப நல்ல வழிக்கு வருமோ அதை கொடுக்குறாங்க. ஆனால் நான் அதெல்லாம் எடுக்க மாட்டேன், நாங்கள் இப்படி தான் போவோம், நாங்கள் ஏதாவது வாங்கி வச்சிட்டோம்னா, நாங்கள் இப்போ ஒரு 30,000 ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கி வைக்க சொன்னாங்கன்னா வாங்கி வச்சுட்டு அதன் மூலமாக நாங்கள் வந்து எல்லா வளமும் கிடைச்சிரும் அப்படின்னு ஒரு வீடியோ ஒன்று போட்டாங்கன்னா அதை வாங்கி உள்ளே வச்சுக்குவீங்க. வந்துச்சா? அது மாதிரி எத்தனை ட்ரை பண்ணியிருப்பீங்க? மாற்ற வேண்டிய இடம் உங்களோட உடல் மனம் ஆன்மா. அதை விட்டுட்டு வேறு எது வாங்கி வச்சுருந்தாலும் அதெல்லாம் அவங்க வந்து சேல் பண்ணுறாங்க, இன்டைரக்டாக அவங்க வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அதைத்தான் செஞ்சிட்ருக்கீங்க. இந்த கிறிஸ்டல் வாங்கிக்கலாமா, அந்த கிறிஸ்டல் வாங்கிக்கலாமா, கிறிஸ்டல் ஹீலிங் பண்ணால் எல்லாம் சரியாயிடுமா? உன் உயிர் உள்ள ஒரு அற்புதமான ஒரு டிவைன் பவர் நீ. உன்னை எப்படி உனக்கு யூட்டிலைஸ் பண்ணுறதுன்னே உனக்கு தெரில. அந்த கல்லை போய் நம்பிகிட்ருக்க. அந்த கல்லுக்குள்ளே அவ்வளோ பவர் இருக்குன்னா உனக்கு உயிருள்ள உன்கிட்ட பவர் இல்லையா? உன்னால் எல்லா ஆக்ஷனும் பண்ண முடியும், எல்லாத்தையும் எடுத்து உனக்குள்ளே அந்த சக்தி இருக்குது. ஓகே, சரி, யாரெல்லாம் முழிச்சிக்கிறீங்களோ முழிச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஒரு high opening, that's it. Okay, God bless you. Guru சரணம்.